அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம சுக்குன் பாடம் தான் நம்ம பார்க்குறோம். நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த பாடம் வரையும் லாஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த லைன் பார்த்தோம், தெரியுதுங்களா? சுக்குன் பாடம் தான் நம்மளது சால்வாக இருக்குது. இப்போ இந்த லைன் நம்ம முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பாடம் என்னன்னு பார்க்கலாங்களா? அதே சுக்குன் பாடம் தான், ஆனால் ஒரு வார்த்தைக்குள்ளது, ரெண்டு வார்த்தைக்குள்ளது, அந்த அலிஃப் வந்துச்சுன்னா எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம் அதை எப்படி ஓதுறது சொல்லிட்டு. இந்த பாடமும் வந்து சுக்குன் பாடம் தான், தெரியுதா உங்களுக்கு? சுக்குன் பாடம் தான், ஆனால் ரெண்டு வார்த்தைக்குள்ள பாடமாக இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ப பா, அதாவது ஒரு அலிஃப் வந்திருக்கு. இது வந்து அலிஃப் எதுவுமே இல்லை. அலிஃப் வந்துச்சு அப்படின்னா ஒரு அலிஃப்க்கு நம்ம வந்து நீட்டணும். பா ஜபர் ப, ப அலிஃப் ஜபர் பா, தா அலிஃப் ஜபர் தா, ச அலிஃப் ஜபர் சா, ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹ அலிஃப் ஜபர் ஹ, ஹ அலிஃப் ஜபர் ஹ, தால் அலிஃப் ஜபர் தா, தால் அலிஃப் ஜபர் தா, பா வாவ் பேஸ் பு. அப்படி தான் படிக்கணும். அலிஃப் வந்துச்சுன்னா ஒரு நீட், ஒரு அலிஃப்க்கு வந்து நம்ம நீட்டி ஓதணும். அதான் இதுக்கு கொடுத்துருக்காங்க உதாரணம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து இஜ்ஜு கூட்டாமல் ரெண்டு வார்த்தை தான் இருக்குது. நம்ம இஜ்ஜு கூட்டாமல் நம்ம அப்படியே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ப பா தா சா ஜ ஹ ஹ தால் ஜால் பு து சு ஜு who ஹு து து ரு பி தி C G he he the G பா பு பி தி து தா சா சி சு ஜு ஜ ஜி he ஹ who hu he ஹ தால் து தி, தி, த, து, ரு, ரி, ரா, ஜ, ஜு, ஜி, சி, ச, சு, ஷு, ஷ, she, C, சு, ஸ்வா, ல்வா, லி, லு, து, தி, துவா, லுவா, லு, லி, ஐ, உ, அ, க, உ, கி. நம்ம இதுவரை நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது ரெண்டு வார்த்தைக்குள்ள. அதாவது இது வார்த்தையெல்லாம் வந்துச்சுன்னா இது ஒரு அலிஃப் வந்து நீட்டி படிக்க ஓதணும். அதுக்காக தான் இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் ஒரு அலிஃப்க்கு வந்து நீட்டி ஓதணும். சரிங்களா? நம்ம இன்னொரு முறை பார்த்துக்கலாம். இது ஒரு அலிஃப்க்கு நீட்டி ஓதுறதுக்கான இது பாடம் தான் இது. ப, பா, தா, ச, ஜ, ஹ, ஹ, தா, தா, பு. த வாவ் பேஸ் து, ச வாவ் பேஸ் சு, ஜீம் வாவ் பேஸ் ஜு, ஹ வாவ் பேஸ் who, ஹ வாவ் பேஸ் who, தால் வாவ் பேஸ் து, தால் வாவ் பேஸ் து, ரா வாவ் பேஸ் ரு, பா யா ஜேர் பி, தா யா ஜேர் தி, ச யா ஜேர் சி, ஜீம் யா ஜேர் ஜி, ஹ யா ஜேர் ஹி, ஹ யா ஜேர் ஹி, தால் யா ஜேர் தி, ஜால் யா ஜேர் ஜி, பா அலிஃப் ஜபர் பா, பா வாவ் பேஸ் பு, பா யா ஜேர் பி, தா யா ஜேர் தி, தா வா பேஸ் து, தா அலிஃப் ஜபர் தா, ச அலிஃப் ஜபர் ச, ச யா ஜேர் சி, ச வா பேஸ் சு, ஜீம் வாவ் பேஸ் ஜு, ஜீம் அலிஃப் ஜபர் ஜ, ஜீம் யா ஜேர் ஜி, ஹ யா ஜேர் ஹி, ஹ அலிஃப் ஜபர் ஹ, ஹ வாவ் பேஸ் who, ஹ வா பேஸ் who, ஹ யா ஜேர் ஹி, ஹ அலிஃப் ஜபர் ஹ, தால் அலிஃப் ஜபர் த, தால் வாவ் பேஸ் து, தால் யா ஜேர் தி, தால் யா ஜேர் தி, தால் அலிஃப் ஜபர் த, தால் வாவ் பேஸ் து, ரா வாவ் பேஸ் ரு, ரா யா ஜேர் ரி, ரா அலிஃப் ஜபர் ரா, ஜா அலிஃப் ஜபர் ஜா, ஜா வாவ் பேஸ் ஜூ, ஜா யா ஜேர் ஜி, சீன் யா ஜேர் சி, சீன் அலிஃப் ஜபர் ச, சீன் வாவ் பேஸ் சு, ஷீன் வாவ் பேஸ் ஷு, ஷீன் அலிஃப் ஜபர் ஷ, ஷீன் யா ஜேர் she, Sheen yeah sorry ஸ்வாத் யா ஜேர் சி, ஸ்வாத் வாவ் பேஸ் சு, ஸ்வாத் அலிஃப் ஜபர் ஸ்வா, லுவாத் அலிஃப் ஜபர் லுவா, லுவா யா ஜேர் லி, லுவா வா பேஸ் லு, துவா வா பேஸ் து, துவா யா ஜேர் தி, துவா அலிஃப் ஜபர் துவா, லுவா அலிஃப் ஜபர் லுவா, லுவா வா பேஸ் லு, லுவா யா ஜேர் லி, ஐன் யா ஜேர் ஐ, ஐன் வாவ் பேஸ் உ, கைன் அலிஃப் ஜபர் கா, கா அலிஃப் ஜபர் கா, கா வாவ் பேஸ் உ, கைன் யா ஜேர் ஹி. நம்ம இந்த இது இதோடு நம்ம வந்து முடிச்சுக்கலாம். இது வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா இப்படி தான் ஓதணும். வாவ் அலிஃப் யா, சரிங்களா? ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம அலிஃப் பார்த்தோம், அப்புறம் யா பார்த்தோம், வாவும் பார்த்தோம், யாவும் பார்த்தோம். இது மூணு வேர்டும் தான் உங்களுக்கு மாற்றி மாற்றி, அதாவது ஒரு எழுத்துக்கு பின்னாடி யா அலிஃப் வா, இது மூணு தான் மாற்றி மாற்றி உங்களுக்கு வருது. அந்த வேர்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அலிஃப்க்கு வந்து நீட்டி ஓதணும். இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து கீழே ரெண்டு புள்ளி வந்திருக்கு, இதே மாதிரி போட்டு யா தான் உங்களுக்கு தெரியும். இதே டாட் இல்லாமல் கூட உங்களுக்கு வரும். டாட் இல்லாமல் வந்தாலும் வந்து இது யா தான். இந்த ஒரு இடத்துல இப்போ நம்ம பார்த்துருப்போம், எங்கே பார்த்தோம், இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே டாட் இல்லாமல் இருக்குது. ஆனால் இது வந்து யா தான், கன்ஃபியூஷன் ஆக வேணாம். யா இப்படியும் உங்களுக்கு வரும், டாட் வச்சும் வரும், சரிங்களா? நம்ம சுக்குன் பாடம் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். சுக்குன் பாடம் வந்து ரெண்டு வார்த்தைக்குள்ளது. நம்ம இதுவரை இப்போ முடிச்சிக்கலாம். அதாவது இந்த வார்த்தைகள்லாம் வந்தால் ஒரு அலிஃப்க்கு வந்து நம்ம நீட்டி ஓதணும், அதுக்காக தான் இந்த பாடம் வந்து, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.